வணக்கம். 59வது நாள் மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த மூணாவது ப்ரோமோ என்ன பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ரம்யா இதை வந்து வீட்டு தலையை ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஏதோ ஒரு இஷ்யூ வந்துருக்கு, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது வந்து பார்வதி கேட்குறா, நான் சொன்னது எல்லாரும் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொன்னது தான் நான் சொல்லிட்டேனேம்மா, நீ சொன்னதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கமருதீன் குறுக்க நின்று எந்திரிச்சு பேசும்போது இதே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏ உட்காரு கை காட்டிடுறான். கை காட்ட என்ன கை காட்டி பேசுகிற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணோடனே, ஏ என்னடா பண்ணுற அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வாடா போடான்னு கமருதீனை வந்து சொல்லிடுறா போல ரம்யா. ரம்யா வாடா போடா சொன்னோன்னே இவனுக்கு டென்ஷன் ஆகிட்டு வாடி போடின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் இதே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காங்க போல இருக்குது. பேசினோடனே பார்வோட காலில் போய் ரம்யா விழுந்து, நான் ஒன்று என்கிட்ட தயவு செஞ்சு அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு வந்து காலில் விழுவுற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்போ அவ்வளோ டென்ஷன் ஆகிருக்காங்க. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிருக்கிற 3 பேர். ஒன்று ஆதிரைக்கிட்ட டென்ஷன் ஆன வினோத், அதுக்கப்புறமேட்டு திவ்யா கிட்ட டென்ஷன் ஆன கமருதீன், அதுக்கப்புறமேட்டு யார் நம்ம ரம்யா கிட்ட டென்ஷன் ஆன கமருதீன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் ஓடி இருக்குது. ஆக இவங்க எல்லாருமே டென்ஷன், அதாவது டெம்பர் லூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நடக்கிற விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காட்டியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, எந்த அளவுக்கு இவங்களோட கேமுக்கு பயன்பட போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ரம்யா வந்து காலையிலேருந்து போய் உட்காந்துட்டு உடம்பு சரியில்லாமல் தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு 11 12 மணிக்கு மேலே கிளம்பி வந்து அதுக்கப்புறமேட்டு எல்லாம் ஆர்கியூ பண்ணும்போது யாருக்குமே வந்து ஒரு கோவம் இருக்கும் லாஜிக்கலி. அதாவது அவங்களுக்கு கொடுத்த போஸ்டிங்கை வந்து தான் அவங்க நம்ம மரியாதை கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அதை தாண்டி வந்து பெருசாக பண்ண தேவையில்லை. இருந்தாலும் அது வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. கமருதீன் வந்து எல்லா விஷயத்துக்காகவும் டென்ஷன் ஆகிற விஷயமே வந்து ஒன்றும் பெரிய லாஜிக் இல்லாத விஷயந்தான். யாராவது ஒருத்தவங்க பார்வக்கிட்ட கொஷின் பண்ணி கேட்டுட்டு இருக்கும்போது இவன் குறுக்க நின்று பேசுவான், இந்த இவங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பாரு குறுக்க வந்து பேசுவான். இப்படி எல்லாரும் மாற்றி மாற்றி அடுத்தவங்களுக்காக வந்து ஒத்துறதுக்கு வந்து வந்து தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக நடந்துட்டு இருக்கு. அவங்கவுங்க கேமை ஒழுங்காக ஆடிட்டு இருந்தாலே இங்கே பாதி பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும். இன்னொருத்தவங்களோட சப்போர்ட்டு, இன்னொருத்தவங்க வந்து பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இங்கே இருக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே, உண்மையான காரணமே. கேம் ஒழுங்காக போகாமல் இருக்கிறதுக்கு உண்டான காரணம், பல பேருக்குரிய கேம் வெளியவே தெரியாமல் போகிறதுக்கு உண்டான காரணம் இதுதான். ஸோ இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல வந்து கோவத்தில் கொந்தளிச்சுட்டு கிடக்குறாங்க. இந்த கோவத்தில் கொந்தளிக்கிற விஷயங்கள் எந்த அளவிற்கு பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த நோக்கி நகர்த்த போகுது அப்படின்னு தெரியல. ஆவுனா கலரானுங்க, ஆவுனா டென்ஷன் ஆகிறானுங்க. இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ லைவ்ல இது வரைக்கும் பார்த்ததுக்கு வரைக்கும் நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க. எந்த நேரத்தில் இந்த மொமெண்ட்டுக்கு மூவ் ஆகிறாங்க அப்படின்னு தெரில. எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. டாஸ்க்கை பற்றி பேசிட்டு இருக்கும்போது பிக் பாஸே சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வந்து டாஸ்கில் அந்த நெக்லஸை வந்து காப்பாற்றுறதுங்கிறது ஒரு சின்ன பார்ட்டு தான், அதை தாண்டி நீங்கள் இன்னும் வந்து இன்புட் கொடுக்கணும், என்டர்டெயின்மெண்ட் ஓரியன்டாக நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸே வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. அதை தாண்டி அப்புறமேட்டு இங்கே உட்காந்து யோசிக்கிறாங்க. டாஸ்க் லெட்டர் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாங்க, ஓ இப்படிலாம் இருக்குது போல இருக்குது, நம்ம தான் வந்து டாஸ்க் ரொம்ப சிம்பிளாக எடுத்துகிட்டு இருக்கோம், பிக் பாஸ் வந்து வெறும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் டார்கெட் பண்ணி சொல்ல அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டை முழுசாக எடுக்கணுங்கிற மனநிலை இல்லாமல் இருக்கிறத ஒப்பேற்றிக்கிட்டே ஓட்டலாம் அப்படிங்கிற மனநிலை தான் இருக்கிற மாதிரி தோணுது.
அதுக்கு பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உதாரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எந்த டாஸ்க்கை கொடுத்தாலும் பிக் பாஸ் அந்த டாஸ்க்கை பற்றி இந்த எக்ஸ்ட்ரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி தான் புரிய வைக்க வேண்டிய அவசியம் தான் இருக்கே தவிர, முழுமையாக அந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு அந்த டாஸ்க்குள்ளே இருக்கிற கேரக்டரை வந்து உள்வாங்கிட்டு அந்த கேரக்டராகவே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணுறதுல பல கன்ஃபியூஷன்ஸ் வந்து பல கேள்விகள் வருது. அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்குது. எந்த இடத்துல வந்து இவங்க அந்த கேரக்டர்லேருந்து வெளியே வர்றாங்க, எந்த இடத்துல வந்து கேரக்டருக்குள்ளேயே இருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு புரிய மாட்டேங்குது. திடீர்னு டென்ஷன் ஆகிறானுங்க, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பொங்குறானுங்க, திடீர்னு வந்து என்ன சொல்கிறது, இவங்களை பற்றி அவங்க குறை சொல்கிறாங்க, அவங்கள பற்றி இவங்க சொல்கிறாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொடுத்துருக்க கேரக்டர் பேரே பாதி பேர் மைண்டில் வந்து மனப்பாடம் ஆகிறதுக்கு முன்னாடியே இவங்க வெளியே வந்துடுறாங்க. அந்த கேரக்டர் வெளியே வந்துட்டு கமுர்தீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டப் தான் போட்டிருக்கானே தவிர மிமிக்ரி பண்ணுற சில ஏதோ பண்ணிட்டு இருக்கானே தவிர்த்து அந்த கேரக்டருக்குள்ளேயே இல்லை. அதே அந்த நெஜ கமருதீன் என்ன பண்ணுறான் அதே மைண்ட் செட்டுக்குள்ளேயே தான் இருக்கான். சும்மா உரண்டு இழுத்துக்கிட்டே தான் கிடக்கான். பார்வதி சுத்தம். பார்வதி எந்த கெட்டப்பு போட்டாலும் அந்த கோவை தமிழில் வந்து பேசுகிற அந்த இது போட்டால் கூட கொஞ்சம் நேரம் நல்லா பேசிகிட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த ஓன் கேரக்டர் ஓன் பார்வதி தான் ஓடிட்டு இருக்க மாதிரி தோணுது. அதுதான் இங்கே இருக்க பிரச்சனையே. உண்மையாக சின்சியராக எடுத்து அந்த வேலையை செய்கிறதில்ல, அந்த டாஸ்க்குள்ளே உட்காந்து வேலை செய்கிறதில்ல. அப்படி செஞ்சால் கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பேக்ட் உருவாகும். இன்ட்ரெஸ்டிங்கான என்டர்டெயின்மெண்ட் நோக்கி நகரும். இவங்க எந்த டாஸ்க்குமே என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு போகாமல் இவங்க பர்சனலாகவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் இது வரைக்குமே டாஸ்க் ஒழுங்காக நடக்காமல் இருக்கிறதுக்கும் இல்லை சின்ன சின்ன கிளாஸ் நடக்கிறதுக்கு உண்டான காரணம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது ஆழமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். நன்றி.